வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நம்ம ஊரில் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றிக்கு இருக்காங்களே, யாரை வேணாலும் நம்பலாம், இந்த அரசியல் விமர்சகர்களை மட்டும் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ரீராம் சேஷாத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார்ல, அவர் நேற்று bjp மீட்டிங் தொடர்பாக ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பூத்தை வலிமைப்படுத்தக்கூடிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்கள் தலைமையில் நேற்று ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுக்கு இந்த ஸ்ரீராம் சேஷாத்ரி என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு? ஆக்சுவலாக ஒரு கட்சியுடைய முன்னேற்றத்துக்கு, ஒரு கட்சி ஆட்சியில் அமரணும் அப்படின்னா பூத் கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். கட்சியை வந்து ஸ்ட்ராங் படுத்தும் இந்த பூத் கமிட்டி அப்படிங்கிறது. ஆனால் பூத் கமிட்டி வச்சா மட்டும் எல்லாம் பண்ணிட முடியும், ஆட்சி கட்டில் அமர்ந்துட முடியும் அப்படிங்கிறது உண்மை கிடையாது. ஆனால் ஸ்ரீராம் சேஷாத்ரி என்ன போட்டிருக்காரு, லாஸ்ட் 10 வருஷத்துல பாஜகவுடைய தலைவர்களாக 4 பேர் இருந்திருக்காங்க. இந்த 4 பேருடைய லீடர்ஷிப்லையும் bjp பூத் கமிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி it is not a paper tiger and a real effort. அதாவது இந்த வாட்டி டெஃபினட்டாக ஒரு நல்ல பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த பூத் கமிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு நயினார் அவர்கள். Without strong booth committee party never grows அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருக்காரு. பூத் கமிட்டி அப்படிங்கிறது முக்கியம்தான், ஆனால் பூத் கமிட்டி இருந்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிறது இல்லைங்க. லாஸ்ட்டு 4 தலைவர்கள், பாஜகவுடைய தலைவர்கள் எந்த எஃபர்ட்டுமே போடலை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டுருக்காரு. அந்த 4 பிரசிடென்ட்டுக்கு கீழே அண்ணாமலையும் வராரு. இங்கே அண்ணாமலை தலைமையில் bjp 11% மேலே ஓட் ஷேர் வாங்கியிருக்குங்க. 2024 நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரில் மொத்தம் 2052க்கு மேலே டோட்டல் பூத்ஸ் இருக்குது. அதில் dmk பார்த்தீங்க அப்படின்னா 1393 பூத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸ். எவ்வளவு? 1393 பூத்தில். ரெண்டாவது bjp 633 பூத்தில் bjp முதலிடம் லீடிங்கு. அதிமுக 37 பூத்தில். அப்போது admk வும் பூத் கமிட்டியை, திராவிட கட்சிகள் பூத் கமிட்டியை ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே ஸ்ரீராம் சேஷாத்ரி போன்றவர்கள். ஆனால் அதிமுக 37 பூத்தில் தான் லீடிங்கு, bjp 633 பூத்தில் லீடிங்கு. அப்போ பூத் கமிட்டி இருந்தால் மட்டும் ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிறது ஒரு மாயை ஒன்று. ரெண்டாவது தொண்டாமுத்தூர் எடுத்துக்கோங்க. தொண்டாமுத்தூர் அப்படிங்கிறது எஸ்பி வேலுமணியுடைய தொகுதி. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா இந்த பூத் கமிட்டி விவகாரத்துல பெரிய ஒரு எக்ஸ்பர்ட். அவருடைய தொகுதியிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஈக்குவலாக bjp வாக்குகளை வாங்கியிருக்காங்க இந்த 2024. சில பேர் சொல்லலாம் என்னன்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிட்டார்ல, அப்போ அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு கரிஸ்மா இருக்கக்கூடிய ஒரு லீடர். அவர் வந்து கோயம்புத்தூர்ல பல பூத்ஸில் அதிமுகவை விட லீடிங்ல இருந்தார் அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். தொண்டாமுத்தூர் பார்த்தீங்க அப்படின்னா யாரு? பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே வரும் தொண்டாமுத்தூர்.
அதில் யார் அதில் வந்து bjp ஏடிஎம்கேக்கு ஈக்குவலாக ஓட் ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், பூத்ஸ் மட்டும் முக்கியம் கிடையாது, பூத் கமிட்டி முக்கியம்தான். ஆனால் அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் அதனால தான் சொன்னது. அண்ணாமலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சியே பொதுமக்கள்கிட்ட போய் சேரலைங்க. தமிழக பாஜக குறித்தோ தமிழக பாஜகவுடைய சின்னம் தாமரை குறித்தோ நிறைய பொதுமக்கள்கிட்ட போய் சேரலை. கிராமங்களில் bjp கொடியே இல்லை. அதை அண்ணாமலை கொண்டு போய் சேர்த்தாரு. ஒவ்வொரு கிராமத்துலையும் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை கொண்டு போய் சேர்த்தாரு. முதல்ல இதுதான் பேசிக்கு. இது பண்ணதுக்கு அப்புறம் தான் பூத் கமிட்டியை ஸ்ட்ராங் படுத்த முடியும். கட்சியை பொதுமக்கள்கிட்ட போய் சேரலை, அப்படி இருக்கும்போது பூத் கமிட்டியை வச்சு அதை ஸ்ட்ராங் படுத்தி என்ன பலன்? அதனால அண்ணாமலையுடைய பீரியட்ல இதுவரைக்கும் இருந்த பாஜகவுடைய தலைவர்கள் இனிமேல் வரக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள் செய்யறதை செய்ய போறதை விட அண்ணாமலையுடைய டேர்ம்ல அவர் கற்பனைக்கு மீறி அவர் எஃபர்ட்டை போட்டிருக்காரு, கட்சியை வளர்த்திருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சவுக்கு சங்கர் எடுத்துக்கலாம். சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா 2026 3 முனை போட்டி தான், 4 முனை போட்டி கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது திமுகவுடைய கூட்டணி, அதிமுகவுடைய கூட்டணி, விஜய், இந்த 3 பேருக்கு தான் போட்டி, நாம் தமிழர் கட்சி உள்ள வரவே மாட்டாங்க காம்படிஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிருக்காரு. காம்படிஷன்ல வராங்க வரல அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி 8% ஓட் ஷேரை வாங்கியிருக்காங்க. 30 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடிய ஒரு 10,000 வாக்குகளும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சியை நம்ம புறம் தள்ளிட முடியாது. 4 முனை போட்டி 2026 அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து சைட்லைன் பண்றாங்க. 3 முனை போட்டி தான், திமுக, அதிமுக, விஜய் இவங்களுக்குள்ள தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய ஆதங்கத்தை என்ன வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்தார் விஜய், அவரை வந்து இந்த போட்டியில வந்து சேர்க்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை போட்டியிலே சேர்க்க மாட்டாங்க. குணசேகரன், சன் நியூஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க இது மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வேதனையை வெளிப்படுத்துறாங்க. சவுக்கு சங்கரும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு, வேணா பனைமரம் வேணா ஏற முடியும் சீமானு, அவரெல்லாம் போட்டியிலே கிடையாது, அவங்களுக்கு அது ஒரு பயிற்சி, மற்றவங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. புதுசாக வந்த விஜய்க்கு எதுக்காக இவ்வளவு இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிறவங்க இப்படி சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வியப்பா இருக்கு. சரி, ஆரம்பத்துல இருந்து இந்த சப்போர்ட் பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஏப்ரல் மாதம் ஜேவிசி ஸ்ரீராம் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு பெல்ட்ல 0 தான் வாங்குவார் விஜய், ஒரு தொகுதியை கூட ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிருந்த ஜேவிசி ஸ்ரீராமு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொகுதிகளை 30% மேலே விஜய்க்கு ஓட்ஷேர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. இது நியாயமான முறையில் சர்வே நடந்துருந்துச்சு அப்படின்னா அது ஓகே. ஆனால் இது மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய தரவுகளுக்கு பின்பாக ஏதாவது டீலிங் இருந்திருக்குமோ, உங்ககிட்ட காசை வாங்கிட்டு உன்னை தூக்கி பேசுகிறேன், உங்ககிட்ட காசை வாங்கிட்டு உன்னை தூக்கி பேசுகிறேன் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்களுடைய தந்திரமாக நான் பார்க்குறேன். இப்படி தான் நடந்துக்கு இருக்கு. யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கூஜா தூக்குறதுல எக்ஸ்பர்ட்ஸ் இந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம்.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.